பொதுவாக பரலோகம் செல்லுவதற்கு நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிற கேள்வி வரும். பொதுவாக மனுஷன் என்ன சிந்திப்பான்னா, நாம் அந்த உலகத்தில் நல்ல விதமாக வாழ்ந்து நல்ல காரியங்களை செஞ்சு 4 பேருக்கு நன்மை செஞ்சு கடவுளை பிரியப்படுத்தி இந்த மாதிரி சில காரியங்களை செய்கிறதனுடைய விளைவாக நாம் பரலோகம் செல்ல முடியும் அப்படிங்கிற சிந்தனையை தான் பெரும்பாலானவர்கள் கொண்டிருப்பார்கள். ஒரு முறை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்தில் நிறைய செல்வங்களுடைய ஒரு வாலிபன் வந்து கேட்குறான், நான் நித்திய வாழ்வு அடைகிறதுக்கு என்ன பண்ணணும்? What must I do so that I can have the eternal life? அப்போ ஆண்டவர் அவங்ககிட்ட வந்து என்ன சொன்னார்னா, நீ என்ன பண்ணு, உனக்கு இருக்கிற சொத்துக்களை எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணி அதை ஏழைகளுக்கு கொடுத்துரு. அப்புறமாட்டு என்ன பண்ணுன்னு சொன்னால் நீ என்ன வந்து ஃபாலோ பண்ணு, அப்போ உனக்கு நித்திய வாழ்வு கிடைக்கும். இப்போ அவங்ககிட்ட ஆண்டவர் என்ன சொல்லணும்னா, நீங்கள் வந்து ரொம்ப பக்தி பக்தியாக நிறைய காரியங்களை செஞ்சு நல்லதெல்லாம் பண்ணி அந்த மாதிரி நிறைய காரியங்களை செஞ்சு வாழ்ந்து முடிச்சிட்டேன்னா உனக்கு பரலோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலை. இந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லா சொத்துக்களையும் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு நீ என்ன ஃபாலோ பண்ணு அப்படிங்கிறார். இப்போ அதிலிருந்து கிடைக்கிற ஒரு உண்மை என்னவென்றால், நித்திய வாழ்வு எதனுடைய விளைவாக கிடைக்கிறது என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி இந்த உலகத்தில் வாழ்வது. எனவே தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து லூக்கா 9:23 சொல்லுகிற பொழுது, ஒருவன் என்னை பின் செல்ல விரும்பினால் அவன் தன்னை வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்ற கடவன். ஆனால் அந்த குழப்பம் நம்மில் அநேகருக்கு இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. தெளிவாக சொல்லுங்க, பரலோகத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்? நிறைய ஜெபம் பண்ணணுமா? நிறைய பைபிள் படிக்கணுமா? நிறைய ஆராதனை பண்ணணுமா? நிறைய காணிக்கை கொடுக்கணுமா? நிறைய சுய ஒழுங்குகளை பின்பற்றணுமா? இல்லை மத சம்பந்தமான கொள்கைகளை கோட்பாடுகளை பின்பற்றணுமா? அந்த மாதிரி நிறைய கேள்விகள். யோவான் 3:16 வாசிக்கும் பொழுது the answer is very clear. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்கள் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு வைத்தார். இப்போ நித்திய வாழ்விற்கு நம்ம என்ன பண்ணணும்னு கேள்வி கேட்டால் என்ன பதில் கிடைக்குது பாருங்க. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தருளி இருக்கிறார். அவரை நம்ம விசுவாசி என்ன செய்ய வேண்டும்? அவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். யோவான் 1ஆம் அத்தியாயத்தினுடைய 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது கூட அந்த உண்மைதான் சொல்லப்படுகிறது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக அவரை ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் போய் அவரோட அந்த ராஜ்யத்தில் இருப்பாங்க. இப்போ உலகத்தில் நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி. நாம் நிறைய நல்ல கிரியைகளை வந்து இந்த உலகத்தில் செய்கிறதுனால அதை பார்த்து தேவன் பரலோகத்தை நமக்கு திறந்து விடுறதில்ல.
இல்லை இந்த உலகத்தில் நம்ம சில தவறுகளை செஞ்சிட்டோம் அதனால் அப்படி தூக்கி நரகத்தில் போட்டுறதும் கிடையாது. உண்மை என்னவென்றால், உலகத்தில் நித்திய வாழ்வை அடையும்படியாக நாம் எப்படி வாழ வேண்டும் என்பது தொடர்பான சில காரியங்களை பைபிள் சொல்லுகிறது. அது என்ன அப்படின்னு சொன்னால், பெரும்பாலும் நாம் ஜெபம் பண்ணணும், பைபிள் படிக்கணும், காணிக்கை கொடுக்கணும், சுய வெறுப்பை பின்பற்றணும், நம்மை அடக்கி ஒடுக்கி வாழணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னால் நம்ம ஈஸியாக ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் வேதம் என்ன சொல்கிறதுன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துவோடு நாம் இணைந்திருக்கணும். ஏனென்றால் கொலோசியர் 3ஆம் அத்தியாயத்தினுடைய 4வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது அங்கே என்ன சொல்லப்படுதுன்னா, நம்முடைய ஜீவனாகி கிறிஸ்து அப்படின்னு பார்க்குறோம். அப்போது நம்முடைய ஜீவன் என்று பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து நம்முடைய ஜீவன். அந்த இயேசு கிறிஸ்துக்குள்ள தான் நித்திய ஜீவன் இருக்கு. 1 யோவான் 5ஆம் அத்தியாயத்தினுடைய 11, 12 வசனங்களெல்லாம் நான் வாசித்து பார்க்கும் பொழுது, தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். பாருங்கள், நித்திய வாழ்விற்கு செல்லுவதற்கு தேவையான ஜீவனை நமக்கு தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரில் இருக்கிறது என்பதை அந்த சாட்சியம். எனவேதான் தொடர்ந்து அடுத்த வசனம் என்ன சொல்கிறது? குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். நன்றாக கவனிங்கள், நித்திய நித்தியமாக வாழ்றதுக்கு நமக்கு என்ன வேணும்? நித்திய நித்தியமாக நம்மளை வாழ வைக்கிற ஜீவன் வேணும். இந்த உலகத்தில் கொஞ்ச காலம் வாழ்வதற்கு நமக்கு இந்த சரீரத்தில் ஒரு ஜீவன் வேண்டும். அதுபோல் நித்திய நித்தியமாக வாழ்வதற்கு ஒரு நித்திய ஜீவன் வேண்டும். அந்த நித்திய ஜீவன் யார் இடத்துல இருக்கிறது? இயேசு கிறிஸ்துவ இடத்துல இருக்கிறது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த இயேசு கிறிஸ்துவோடு இந்த உலக வாழ்க்கையில் நம்ம இணைந்திருக்க வேண்டும். இயேசுவோடு இணைந்திருக்கின்ற ஒரு வாழ்க்கை தான் நித்தியத்திற்கு நம்மை கொண்டு சேர்க்கிறது. ஒரு நாள் இந்த உலக ஓட்டத்தை நம்ம முடிக்கிற வேளையில் எப்படி முடிக்கிறோம்? நம்ம உடனே எல்லாவற்றையும் நம்ம திருப்பி பார்க்கும் பொழுது, நான் நல்லதை செஞ்சிருக்கிறேன், உண்மையை பேசியிருக்கிறேன், ஒழுங்காக நடந்திருக்கிறேன், நிறைய பேருக்கு நன்மை செஞ்சுருக்கேன், அந்த மாதிரி நிறைய பார்க்க வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் அந்த உலக வாழ்க்கையை முடிக்கிற சூழலில் நமக்கு நித்தியத்துக்குள்ளே பிரவேசிக்கிறதுக்கு என்ன வேண்டும்? நித்திய ஜீவன் வேண்டும். அந்த நித்திய ஜீவன் யார்கிட்ட இருக்குது? இயேசு கிறிஸ்துவோட இருக்குது. அந்த இயேசு கிறிஸ்து நம்மோட இருக்கணும். அப்போ இந்த உலக வாழ்க்கையில் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து கொண்டே இருக்கின்ற ஒரு அனுபவம் தான் நம்ம நித்தியத்திற்கு கொண்டு சேர்க்கும். அப்போது இந்த இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்வதற்குத்தான் நமக்கு நல்ல பண்புகளும் நல்ல கிரியைகளும் நல்ல செயல்பாடுகளும் நல்ல வாழ்க்கை முறைகளும் நல்ல நோக்கங்களும் நல்ல திட்டங்களும் நல்ல இலக்குகளும் நல்ல தரிசனங்களும் வேண்டும். எதற்கு? நித்திய ஜீவனாகி அவரோடு இணைந்து வாழ்வதற்கு. ஏனென்றால் இவரோடு இணைந்து வாழுகிற பொழுது இந்த உலகத்தினுடைய இறுதியில் நாம் மறுமைக்குள் பிரவேசிக்கும் பொழுது அந்த நித்திய வாழ்வில் பிரவேசிப்போம். இதுதான் உண்மை. அப்போது நித்திய வாழ்வில் பிரவேசிக்கிறதுக்கு என்ன வேணும்?
இயேசு கிறிஸ்து தான் வேணும். அப்போ நாம் அந்த உலகத்தில் வாழும் பொழுது என்ன செய்யணும்? இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருக்க வேண்டும். அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கை என்றால் என்ன? இயேசுவோடு இணைந்திருக்கின்ற ஒரு வாழ்க்கை. எனவே தான் எபேசியர் 3ஆம் அத்தியாயத்தினுடைய 17ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, விசுவாசத்தினாலே கிறிஸ்து நம்மிடத்துல வாசமாக இருக்கும் அப்படின்னு வாசிக்கிறோம். இன்னும் யோவான் 17ஆம் அத்தியாயத்தினுடைய 3ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, ஒன்றான மெய்தேவனாகி உம்மையும் நீர் அனுப்பினவராய் இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நன்றாக கவனிங்கள், இதை அறிவதுன்னு சொன்னால் not by knowledge, not by our brain, மூளை கொண்டு அறிகிறதில்ல. இயேசு கிறிஸ்துவை அறிவதுன்னா இயேசு கிறிஸ்து என்னோடு இருக்கிறதை நான் அறிகிறேன். I know that Jesus is with me. இதுதான் நித்திய வாழ்வு. இயேசு கிறிஸ்து என்னோடு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு நிச்சயத்துக்குள்ளே இருக்கும் பொழுது நான் நித்திய வாழ்வோடு இருக்கிறேன். ஒரு நாள் இந்த உலகத்தினுடைய ஓட்டம் முடி நான் நித்தியத்துக்குள்ளே பிரவேசிப்பேன். இதுதான் உண்மை. இரண்டாவது நாங்கள் பார்க்க வேண்டிய காரியம் என்னவென்றால், நாம் பாவம் செஞ்சிட்டதுனால உடனடியாக நம்ம என்ன பண்ணிட மாட்டோம், நித்தியத்தை இழந்துட மாட்டோம். உதாரணமாக நாம் ஒரு தப்பு பண்ணிட்டோம், உடனே ஆண்டவர் நம்மளை கூப்பிட்டு முடிஞ்சிடா உன் கதை, நீ வந்து நித்தியத்துக்குள்ளே பிரவேசிக்க மாட்டேன்னா தப்பு பண்ணிட்ட, இல்லை ஒரு தவறு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட மாட்டார். நாம் ஒரு குறையான காரியத்தை செய்கிறதுனாலே, குற்றமான காரியத்தை செய்கிறதுனாலே, தவறான காரியத்தை செய்கிறதுனாலேயோ உடனடியாக வந்து நாம் நித்தியத்தை இழந்து போகிறதில்ல. அதுபோல் நிறைய நல்ல காரியங்களை செய்கிறோம், அதனால் நம்ம நித்தியத்துக்குள்ளே பிரவேசிக்கிறதும் இல்லை. இது ஒரு பக்கம் இருக்குது. அதே நேரத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நித்திய வாழ்விற்குள் பிரவேசிப்பதற்கு நித்திய ஜீவனாகிய இயேசு கிறிஸ்துவோடு இந்த உலகத்தில் நாம் இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும், அவருடைய ஐக்கியத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். எனவே தான் யோவான் 15ஆம் அத்தியாயத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, என்னில் நிலைத்திருங்கள், என்னில் நிலைத்திருங்கள், என்னில் நிலைத்திருங்கள், அப்படி வந்துட்டு வந்துட்டு போயிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை, நீங்கள் வந்து என்னில் நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போது நாம் சில தவறுகளை செய்விடுறதுனால உடனே நம்ம வந்து நித்தியத்தை இழந்துடுறதில்ல. அதுபோல் நிறைய நல்ல விஷயங்களை செய்கிறதுனால நித்தியத்துக்குள்ளே போகிற பாக்கியம் பெற்றுக்கொள்கிறதில்ல. அதே வேளையில் இயேசுவோடு நாம் அந்த உலகத்தில் வாழ்கிற வேளையில் பாவத்தை நாம் தவிர்த்து வாழ வேண்டியதும் அவசியம். பரிசுத்தத்தோடு சம்பந்தப்பட்ட காரியங்களோடு இணைந்து வாழ வேண்டியது அவசியம். ஏன் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவாகிய அந்த புனிதரோடு, அந்த பரிசுத்தரோடு நம்ம வாழணும்னா நான் பாவத்தை வழக்கம் போல் எல்லாரையும் போல செய்து கொண்டு வாழ முடியாது. அந்த பாவத்தை விரும்பாத பரிசுத்தராய் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருக்க விரும்புகிற பொழுது ஒரு பக்கம் நாம் பாவத்தை என்ன செய்ய வேண்டும், மேற்கொள்ளணும். அதனால தான் ரோமர் 6:14 சொல்லுகிறது, கிருபைக்கு நாம் கீழ்பட்டிருக்கிறபடியினால நம்மை வந்து பாவம் ஜெயிப்பதில்லை.
எபிரேயர் 12:4 வாசித்து பார்க்கும் பொழுது பாவத்தோடு நாம் எதிர்த்து நிற்கணும். இதெல்லாம் எதுக்கு பண்ணுறோன்னு சொன்னால், ஒன்று இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதற்கு. ஏன்னா நித்திய வாழ்வு அவர்தான், நித்திய ஜீவன் அவர்தான். இந்த உலகத்தை விட நான் பிரிக்கிற பொழுது அவரோடு தான் நாம் சேரணும். பரலோகத்துக்கு போகிறவங்கள நீ அதை செஞ்சே இதை செஞ்சே அப்படி செஞ்சே இப்படி செஞ்சேங்கிற கேள்விகள் அல்ல. பரலோகத்தில் போகும் பொழுது என்னுடைய நியாய தீர்ப்பு என்று அது இதுன்னு நம்ம என்ன சொன்னாலும், பரலோகத்துக்கு போகும் பொழுது என்னுடைய தகுதி என்ன? நான் இயேசுவோடு வந்திருக்கிறேன், அவர் தான் நித்திய ஜீவன், அவரோடு சென்றால் எனக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஆனால் அந்த நித்திய ஜீவனாகிய பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது நான் பாவத்தைக்கு விலகியும் பாவத்தை மேற்கொண்டும் நான் பரிசுத்தமானவர்களோடு இணைந்து தான் வாழ வேண்டும். அப்போ எதுக்காக இந்த உலகத்தில் நாம் ரொம்ப சரியாக வாழணும், உண்மையாக வாழணும், ஒழுக்கமாக வாழணும், நேர்மையாக வாழணும், நீதியாக வாழணும், நற்கிரிகள் செய்து வாழணும், நல்ல கனி கொடுத்து வாழணும்? எதற்காக? பாவத்தை தவிர்த்து வாழணும், குற்றங்களை தவிர்த்து வாழணும், தவறானவர்களை தவிர்த்து வாழணும், தேவனுக்கு பிரியமான காரியங்களை விட்டு விலகி வாழணும். எதற்காக? அப்பொழுதுதான் இந்த இயேசு கிறிஸ்துவாகிய நித்திய ஜீவனோடு இந்த உலக வாழ்க்கையில் நாம் இணைந்திருக்க முடியும். நாம் வழக்கம் போல வாழ்ந்து கொண்டு அவரோடு இணைந்திருக்க முடியாது. நாம் எல்லோரை போல வாழ்ந்து கொண்டு அவரோடு நாம் சேர்ந்திருக்க முடியாது. எனவே இந்த உலகத்தில் பாவத்துக்கு எதிர்த்து நிற்கணும். அதைத்தான் எபிரேயர் 12:4 இருக்கிறதை உங்களுக்கு நான் சுட்டி காட்டினேன். ஏன் நான் பாவத்தை எதிர்க்கிறேன்? ஏன் பாவத்தோடு சண்டை போடுறேன்? ஏன் பாவத்துக்கு எதிராக நான் செயல்படுகிறேன்? ஏன் பாவத்தை மேற்கொள்ள விரும்புகிறேன்? அதன் மூலமாக நான் இயேசுவோடு இணைந்து வாழுகிற வாய்ப்பை பெறுகிறேன். இந்த மாதிரி எதிர்த்து நிற்கிறதுக்கும் மேற்கொள்றதுக்கும் அதற்குரிய ஆற்றலும் என்னுடைய சுய ஆற்றல் அல்ல. என்னோடு இருக்கின்றவர் இந்த ஆற்றலெல்லாம் எனக்கு தருகிறார், அதற்குரிய கிருபைகளை தருகிறார் என்பதுதான் வேதம் என்ன சொல்கிறது? ரோமர் 6:14, கிருபைக்கு நம்ம கீழ்பட்டிருக்கிறோம். அதுபோல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நான் எதற்கு ஜெபம் பண்ணணும், எதற்கு பைபிள் படிக்கணும், எதற்கு நான் ஆண்டவருடைய காரியங்களை சிந்திக்கணும், எதற்கு ஆண்டவருடைய வழிகளை குறித்து நான் யோசிக்கணும், எதற்கு ஒவ்வொரு காரியங்களையும் இப்படி செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு யோசிக்க வேண்டும். இவைகள் வழியாக ஆண்டவரோடு உள்ள ஐக்கியத்தை நான் தக்க வைக்கிறேன், ஆண்டவரோடு உள்ள உறவுகளை வளர்த்து கொள்கிறேன். பாருங்கள், நம்ம இப்போ ஜெபம் பண்ணுறோம். நம்ம ஜெபம் பண்ணுறதை பார்த்து அதனால் பரலோகத்துக்குள்ளே விட மாட்டாங்க. இவன் ஜெபம் பண்ணிட்டு வந்திருக்கிறான், நிறைய பைபிள்லாம் படிச்சுட்டு வந்திருக்கிறான், நிறைய கடவுளுடைய காரியங்கள் எல்லாம் சிந்திச்சுட்டு வந்திருக்கிறான், அதனால் அல்ல, அதனால் பரலோகத்தில் விட மாட்டாங்க. ஆனால் இந்த பூமியில் வாழும் பொழுது நான் ஜெபம் பண்ணணும், பைபிள் படிக்கணும், ஆண்டவருடைய காரியங்களை குறித்து சிந்திக்கணும், தேவனுடைய வழிகளை குறித்து நான் தியானிக்கணும். எதற்கு தெரியுமா? அதன் மூலமாகத்தான் கர்த்தரோடு உள்ள உறவை நான் வளர்த்து கொள்ள முடியும், தேவனோடு உள்ள ஐக்கியத்தை நான் உணர்ந்து கொள்ள முடியும், கர்த்தருடைய அன்பை நான் ருசிக்க முடியும். ஜெபத்தின் வாயிலாக, வேத வாசிப்பின் வாயிலாக, வேத தியானத்தின் வாயிலாக, கர்த்தருடைய காரியங்களை சிந்திப்பதன் வாயிலாக நான் என்னுடைய இருதயத்திலே கர்த்தரை அறிய முடியும், உணர முடியும், அனுபவிக்க முடியும், அந்த தெய்வீக நட்புக்குள் வாழ முடியும். இவைகளுக்காகத்தான் இவைகளை செய்கிறோம்.
இவைகளை செய்கிறதுனால நான் பரலோகத்துக்கு போகிறேன் அப்படி அல்ல. ஆனால் பரலோகத்திற்கு போவதற்கு தேவையான நித்திய ஜீவனாகி இவரோடு இந்த உலகத்திலே நான் இணைந்து வாழ்கிற வாழ்வில் வெற்றி அடைவதற்காக நான் என்ன செய்கிறேன்? இவைகளில் ஈடுபடுகிறேன். வேதாகமத்தில் பார்க்கும் பொழுது 1 யோவான் 3ஆம் அத்தியாயத்தினுடைய 9ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனால் பிறந்தவன் எவனும் பாவம் செய்ய மாட்டான். அது ஒரு பக்கம் இருக்கு. எபிரேயர் 3ஆம் அத்தியாயத்தினுடைய 13ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, ஒருவனும் பாவத்தின் வஞ்சனினாலே கடினப்பட்டு போயிடக்கூடாது. அப்படி கடினப்பட்டு போனால் என்ன நடக்கும்? முந்தின வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் அங்கே உருவாகிவிடும். அப்போ அங்கே பார்க்குறோம், யோவான் என்ன சொல்கிறாரு? பாவம் செய்ய மாட்டான். இங்கே என்ன பார்க்குறோம்? நீ பாவம் செய்யாமல் வாழ்வதற்கு எச்சரிக்கையாக இருக்கணும், தேவனை விட்டு விலகி போகாதபடி எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா பாவம் வஞ்சிக்கிற தன்மை உள்ளது. அந்த டிசைட்ஃபுல்னஸை பற்றி அவர் சொல்கிறார், வஞ்சிக்கிற தன்மை உள்ளது. தேவனுக்கு உகந்ததல்லாத, தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் உனக்கு ரொம்ப பிரியமாக வந்துடும், மாம்சத்தில் இருக்கிற உனக்கு வந்துவிடும். அது போன்ற சூழல்களை நீ ஞானமாக இருக்க வேண்டும். அது உன்னை கடினமான ஒரு மனநிலைக்கு கொண்டு சென்று விடும். அதனுடைய விளைவாக நீ கடினமான உடையவனாக மாறிவிடக்கூடும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்குறார். இப்போ இது என்ன? அந்த பக்கம் தேவனப்பிரதம் பாவமே செய்ய மாட்டான் அப்படி சொல்லப்படுகிறது உண்மைதான். கர்த்தருக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது நாம் பரிசுத்தாவியை பெறுகிறோம், பரிசுத்த வல்லமையை பெறுகிறோம், கர்த்தருடைய ஐக்கியத்தை பெறுகிறோம், கர்த்தருடைய அன்பை ருசிக்கிற வாய்ப்பை பெறுகிறோம், தேவனுடைய கிருபையை சார்ந்து வாழுகிறதற்கான வாய்ப்பை பெறுகிறோம். இந்த மாதிரி நிறைய ஸ்பிரிச்சுவல் ரிசோர்சஸ் நமக்கு கிடைக்குது, நிறைய டிவைன் இனபிள்மெண்ட்ஸ் நமக்கு கிடைக்குது. இவை எல்லாவற்றையும் கொண்டு நாம் பாவம் செய்யாமல் வாழ்வதற்கு நமக்கு போதுமான வாய்ப்பு கிடைக்கிறது. அதைத்தான் அவர் சொல்கிறார். அதனால் தேவனால் பிறந்தவன் தேவ அன்பை ருசிக்கிறான், தேவ ஐக்கியத்தை ருசிக்கிறான், தேவ வார்த்தையை ருசிக்கிறான், தேவ வல்லமையை ருசிக்கிறான், தேவ கிருபையை ருசிக்கிறான். அந்த மாதிரி அவனுக்குள்ள எல்லா காரியம் நடைபெறுகிறதுனால அவன் பாவத்தில் நிலைத்து இருக்க மாட்டான், அவன் பாவத்தை இயல்பாக செய்து கொண்டிருக்க மாட்டான், அவன் பாவத்தை விட்டு விலகாதபடிக்கு திரும்ப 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 பாவத்தோடே வாழ்ந்து கொண்டிருக்க மாட்டான் என்று சொல்கிறார். அதே நேரத்தில் இன்னொரு பக்கத்தில் எச்சரிக்கையும் கொடுக்கப்படுகிறது. என்ன எச்சரிக்கை? இப்படிப்பட்டு நீ விதமாக நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது ஏதாவது ஒரு தவறு, ஏதாவது ஒரு குற்றம், ஏதாவது ஒரு பாவம், ஏதாவது ஒரு இச்சை, ஏதாவது ஒரு ஆசை உன்னுடைய வாழ்க்கையில் வந்து உன்னை வஞ்சித்து விடாதபடிக்கு you have to very careful. இந்த இரண்டையும் பைபிள் தான் சொல்லுகிறது. அப்போ ஒரு பக்கம் நமக்கு கணிசமான நம்பிக்கை கொடுக்கப்படுகிறது, இன்னொரு பக்கம் நமக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. நீ வந்து ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகிவிடக்கூடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ எபிரேயர் 10ஆம் அத்தியாயத்தினுடைய 38ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாகிறது. அப்போ பின்வாங்கி போவதற்கு அங்கு சில வாய்ப்புகள் இருக்கிறபடினால அவன் பின்வாங்கி விடக்கூடாது. அதனால தான் அடுத்த வசனத்தை பார்க்கும்பொழுது இன்னும் அந்த எச்சரிக்கையினுடைய விளைவு சொல்லப்பட்டிருக்கிறது. நாமோ கெட்டு போக பின்வாங்குகிறவளாயிராம, பின்வாங்க என்ன நடக்கும்? We will be perished, we will be destroyed. அப்போ கெட்டு போக நிகழ்வு நடந்து விடாதபடிக்கு நாம் என்ன செய்யணும்? எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்போ இது புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் கடினமானதாக இருக்கக்கூடும். அதனுடைய உண்மை என்றால் கிறிஸ்துவோடு இருக்கிற மனிதன் அவருடைய அன்பை, ஐக்கியத்தை, கிருபையை, தயவை, வார்த்தையை, வல்லமை இப்படியெல்லாம் அனுபவித்து வாழுகிறபடினாலே அவரை விட்டு விலகி போவதற்கான காரணங்கள் அவனுக்கு மிக மிக குறைவாகவே தான் இருக்கும். அவரை விட்டு எளிதாக விலகி போக முடியாதபடிக்கு அவருடைய இந்த விதமான ஆவிக்குரிய அனுகிரகங்கள் அவனை சூழ்ந்து கொள்ளும். ஆனால் இந்த உலக வாழ்க்கையை வாழுகிற பொழுது பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறபடினாலே நாம் ஞானமாக இருக்க வேண்டும், நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படும். இது எந்த எச்சரிக்கை? ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டா, ஏதாவது ஒரு தவறு பண்ணிட்டா, ஏதாவது ஒரு குற்றம் பண்ணிட்டா உடனே நமக்கு பேப்பரில் எழுதி வச்சுருப்பாங்க, ரெக்கார்ட் ஆகிடும், உடனே பரலோகத்துக்கு போகிறாள், இவன் இந்த தப்பு பண்ணிட்டு வந்திருக்கான், அதனால் அவனுக்கு பரலோகம் இல்லை. அப்படியா இல்லை. பாவத்தின் வஞ்சனையினால என்ன நடைபெறுகிறது? தேவனை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழலை வருகிறது. அது வந்துவிடக்கூடாது. ஏன் தேவனை விட்டு விலகி போகிற ஒரு சூழல், கிறிஸ்து விட்டு விலகி போகிற ஒரு சூழல் உனக்கு வருகிறது என்றால் அதனுடைய விளைவாக நித்திய வாழ்வுக்குள் நீ பிரவேசிக்க முடியாது. எப்படி? உலகத்தில் வாழுகிற பொழுது அவருடைய ஐக்கியத்தில் நீ தொடர்ந்து வாழாமல் போகும்பொழுது நித்தியத்துக்குள்ள நீ பிரவேசிக்க முடியாது. அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது என்று தனிப்பட்ட கிரியைகள் அல்ல. இதை செஞ்சால் அங்கே போய் சேரும், இதை செய்யலைன்னு சொன்னால் நரகத்துக்கு போய் சேரும், அந்த மாதிரி இல்லை. இன்னும் எபிரேயர் 12ஆம் அத்தியாயத்தினுடைய 15ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கு, அப்ப அவன் பெற்றிருக்கிறான், அந்த கிருபையை இழந்து போகாதபடி யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி வந்துடக்கூடாது. ஏதோ ஒரு பொருளாசை, ஏதோ ஒரு பண ஆசை, ஏதோ ஒரு இச்சை, ஏதோ ஒரு சுய கௌரவம், ஏதோ ஒரு வைராக்கியம், யார் மேலே ஏற்பட்ட ஒரு வெறுப்பு, ஒரு கோபம், இது போன்ற ஏதாவது ஒரு காரியங்களை வளர விடுவதன் மூலமாக அதை விலக்குவதற்கு போதுமான அளவுக்கு 12:4 எபிரேயர் சொல்லுகிறபடி போராடாதபடிக்கு அதை வளர விட்டு விட்டால் அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? ஒருவனும் தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கு யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கம் உண்டாக்குறதுனாலே அப்படின்னு பார்க்குறோம். அப்போ கிருபை இழந்து போகாதபடிக்குன்னு என்ன அர்த்தம்? கிறிஸ்து தான் கிருபை. யோவான் 1ஆம் அத்தியாயத்துடைய 17ஆம் வசனம் என்ன வாசிக்கிறோம்? சத்தியமும் கிருபையும் இயேசு கிறிஸ்துவோடு வந்தது. அப்போ இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது இயேசுவை இழக்காமல் வாழ்வது, இயேசுடைய ஐக்கியத்தில் தொடர்ந்து வாழ்வது, அதுதான் வேதம் சொல்லுகிறது. நாம் ரட்சிக்கப்பட்டு விட்ட காரணத்தினால, மனம் திரும்பி விட்ட காரணத்தினால நம்ம நினைத்து விடக்கூடாது இனி நமக்கு பாவம் செய்வதற்கு ஆற்றலே கிடையாது. இல்லை என்றால் பாவம் இனி நம்ம என்ன செய்தாலும் அது ஆண்டவருக்கு ஒரு மேட்டராக இராது. அப்படி கிடையாது. நமக்கென்று ஒரு சுயாதீனத்தை ஆண்டவர் இயற்கையாக வைக்கத்தான் செய்திருக்கிறார். எனவே அந்த இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்வது சம்பந்தமான காரியத்திலும் நம்முடைய சுயாதீனத்துக்கு வாய்ப்பே இல்லை. நீ ஒரு முறை இயேசுவோடு இணைந்தா அதுக்கு பிறகு நீ என்னதான் யோசனை பண்ணாலும் முடிவு பண்ணாலும் வரவே முடியாது. அப்படி கிடையாது.
உனக்கு ஒரு சுயாதீனம் உண்டு. ஆக நீ பாவத்தினுடைய வஞ்சினாலே நீ கடினப்பட்டு விலகி போய்விடக்கூடாது, கிருபை விட்டு இழந்து போய்விடக்கூடாது, நீ பின்வாங்கி போய்விடக்கூடாது. எதற்கு? நீ இந்த உலகத்தில் வந்து இந்த மாதிரி எல்லாம் தப்பு பண்ணிட்டேன்னா உன்னை பரலோகத்தில் உனக்கு அங்கே நோட் பண்ணி வச்சுட்டு உள்ள என்ட்ரியை வந்து பேன் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லை, அங்கே போகிறதுக்கு உனக்கு இயேசு கிறிஸ்து வேணும். அந்த இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்வதற்கு தடை ஏற்படுகிற காரியம், ஏதாவது ஒரு காரியத்தில் நம்முடைய மனம் ஆண்டவர் உகந்ததில்லாத விதமாக இணைந்திருக்கும் என்றால் அதனுடைய விளைவாக நம்ம கிறிஸ்துவை இழக்க நேரிடும். எப்படி? ஆண்டவர் நம்மை பிடிச்சி தள்ளிடுவாரா? நீ பாவம் பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு தவறு பண்ணிட்டு வெளியே போ அப்படி துர துர இல்லை. 1 கொரிந்தியர் 12ஆம் அத்தியாயத்தினுடைய 13ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது நாம் எல்லாருமே கிறிஸ்துவனுடைய ஆவியில் என்ன செய்யப்படுகிறோம்? இணைக்கப்படுகிறோம். ஆனால் ஒரு தவறு, ஒரு பாவம் அவைகள் நடைபெறுகிற பொழுது அவைகளை உணர்ந்து அவைகளை குறித்து நாம் வருந்தி ஆண்டவரிடத்தில் நம்ம திரும்பவில்லை என்றால், இல்லை ஆண்டவரோடு இணைந்திருக்கும்படியான அந்த கிருபையை கேட்கவில்லை என்றால் அந்த பாவம் என்ன செய்யும்? கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை ஆண்டவர் பக்கத்தில் போகாதபடி செய்யும். ஆண்டவர் ஒன்றை நான் இனி வைக்க மாட்டேன், நீ தப்பு பண்ணிட்ட வெளியே போன்னு சொல்ல மாட்டார். நம்முடைய தவறை, நம்முடைய பாவமே, நம்முடைய குறை என்ன செய்துவிடும்? அவைகள் தொடர்கதையாக மாறும் என்று சொன்னால், அவைகள் நம்முடைய வாழ்வு நிகழ்கிற பொழுது நாம் ஆண்டுடைய கிருபையை தேடுவதற்கு நாம் அசட்டையாக இருப்போம் என்று, அலட்சியமாக இருக்கும் என்று சொன்னால், ஏதாவது ஒரு பாவத்தின் வஞ்சனையினால் அந்த பாவத்தின் வழியிலே நாம் போய்க்கொண்டு ஆண்டுடைய கிருபையை பற்றி கொள்வதற்கு நாம் எபிரேயர் 12:4 சொல்லப்பட்ட விதமாக போராட மறுப்போம் என்று சொன்னால் அதனுடைய விளைவாக என்ன நடைபெறும்? நாம ஆண்டவரை விட்டு தூரமாக போவோம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது கூட ஆதாம் ஏவாளையும் ஆண்டவர் துரத்துறதுக்கு முன்னாடி அவங்க ஓடத்தான் செய்கிறாங்க. ஏன்? தங்களிடத்துல தவறு இருக்கிறது அறிந்தோடு மரங்களுக்கு பின்னால் போய் ஒளிகிறாங்க. ஆக இதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், பரலோகத்திற்கு போவதற்கு நல்ல கிரியைகள் செய்யணும், அப்போ அங்கே உங்களை உள்ள விடுவாங்க, அப்படி எதுவும் கிடையாது. ஆனால் இந்த பூமியில் வாழ்கின்ற பொழுது பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்துடைய ஐக்கியத்தில் வாழ வேண்டும். அவரோடு வாழ்ந்து அந்த வாழ்க்கை ஓட்டத்தை முடிக்க வேண்டும். என்றால் அவர்தான் நித்திய ஜீவன், அவர்தான் நம்ம அங்கே கொண்டு சேர்க்கிறவர். எனவே அவரோடு வாழ்கின்ற சூழல்ல நாம் ஆண்டவருக்கு ஏற்ற விதமாக, உகந்த விதமாக அவருடைய கிருபையை சார்ந்து, அவருடைய அன்பை சார்ந்து, அவரது ஆற்றலை சார்ந்து வாழ வேண்டும். அதில் நாம் எச்சரிக்கையாக இருக்கணும். கிறிஸ்துவை இழந்து போகாத, கிருபையை இழந்து போகாத, உலகத்தில் வாழ்கிற தேவ உறவை இழந்து போகாத ஒரு வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? பாவத்தை தவிர்த்தும் விலக்கியும், பாவத்தோடு எதிர்த்து நின்றும், அதுபோல பரிசுத்தமான காரியங்களோடு நம்ம இணைத்தும் வாழ வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அவ்விதமாக இந்த உலக வாழ்க்கையில் இயேசுவோடு இணைந்து வாழ்வதற்கு போதுமான நாம் விழிப்புணர்வோடும் போதுமான ஞானத்தோடு செயல்பட்டு நித்தியத்திலே அவரோடு வாழ்கிற உன்னத வாய்ப்பை நாம் தொடர்ந்து நமக்குள்ளே உறுதிப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.